அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன சமையல் வைக்கலாம்னு இப்போ யோசிக்கும்போது simple ஆகவும் இருக்கணும், ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அப்படிங்கும்போது வீட்டில் பொன்னாங்கண்ணி கீரை நிறைய முளைச்சி இருந்தது. அப்போ இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரையை வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு கூட்டு செய்யலாம் அப்படின்ட்டு தான் நான் பொன்னாங்கண்ணி கீரையை பறிச்சிக்கிட்டு இருக்கேன். அது பறிச்சுட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வடியட்டுன்ட்டு ஒரு அலசலில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறவு பலா விதைகள் இருக்குல்ல, பலாப்பழத்தில் உள்ள விதைகள், அந்த விதைகள் எல்லாம் எடுத்து வச்சுருந்ததெல்லாம் அன்றைக்கி காஞ்சிருந்து அப்போ அதோட தோடெல்லாம் நீக்கிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் தான் இனி இதெல்லாம் வேக வைக்கணும் நம்ம. அப்போ கீரையும் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. கீரைக்கு தேவையான உள்ளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உள்ளி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு இந்த பலா விதைகள் இருக்குல்ல, அதையும் எடுத்து அதில் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பொன்னாங்கண்ணி கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு பிஞ்சி சோடா உப்பு போட்டுக்கிடுங்க. கீரையோட கலர் மாறாது. அப்போ அது போட்டுட்டு அது நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்து வந்து கீரை வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கீரையும் பலா விதைகளும் வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சிறு பருப்பு இருக்குல்ல, பாசி பருப்பு, அது வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் அது கூட ஒன்றா போட்டுட்டு ஒரு பிஞ்சி மஞ்சள் பொடி அதையும் அதில் ஒன்றா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்குறோம். இதுக்கு தேவைன்னா நீங்கள் தேவை தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், வெள்ளைப்பூடு அது போட்டு அரைச்சி துவரத்துக்குள்ள மசாலாவும் அரைச்சி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இப்படி தான் நான் இன்றைக்கி போட்டு வச்சுருந்தேன். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். நமக்கு ரொம்ப simple ஆக செய்யணும், ஆனால் ஹெல்த்தியாகவும் செய்யணும் அப்படிங்கும்போது நமக்கு இது செய்யலாம். அது முடிஞ்சதுக்கு அப்புறமே நான் வந்து முட்டை ஆம்லேட்டு வெறும் மிளகு சீரகம் போட்டு தான் போட்டது. அதுவும் போட்டுட்டு கூழ் வத்தலும் வறுத்து வச்சுருக்கேன். அப்போ நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம் சாப்பிட்றதுக்குன்னா சோறு, இந்த கீரை, முட்டை ஆம்லேட்டு, வத்தல், இந்த மாங்காய் உப்பில் போட்டு ஊற வச்சது அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை மத்தியானம் லஞ்சு ரொம்ப simple ஆகவும் ஹெல்த்தியாகவும் வேணும்னு நினச்சிங்கன்னா இப்படி மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நமக்கு ரொம்ப ஈஸியானது கூட தான். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.